பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம ஆடி மாத அமாவாசை வந்து விட்டது. ஆடி அமாவாசை எந்த வகையில நாம கொண்டாட வேண்டும், உண்டான நியதிகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆடி மாதம் அப்படின்னாலே தட்சிணாயனம் துவங்கி விட்டது. தேவர்களுக்கு அது இரவு காலம். அதனால மாலை நேரத்தில் அந்த 2 மணி நேரம், ஒரு மாதத்துக்கும் 2 மணி நேரம் போட்டோம்னா அந்த 12 மணி நேரம் விடியல் வரும்போது உத்தராயணம் துவங்கிவிடும். பொதுவாக 12 மாத அமாவாசையில முக்கியமானது ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை புரட்டாசியில வருது, அடுத்தது தை அமாவாசை. இந்த மூணையும் பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம நம்ம வீட்டில நம்மை உருவாக்கி நம்மிடம் இருந்து மறைந்த முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மதியம் படையல் பூஜை போட வேண்டும். இது எந்த மற்ற முக்கிய காரியங்கள் அன்னைக்கு இருந்தாலும் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டையும் நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் ஐதீகம். இந்த தில தர்ப்பணம் படையல் யார் கொடுப்பது, எப்படி செய்வது, என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை மட்டும் இன்று தெரிந்து கொள்ளலாம். அதாவது தகப்பன் இல்லாதவர்கள் அந்த தில தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்பா அல்லது அம்மா மறைந்தவர்களோ இல்ல தாத்தா பாட்டி மறைந்தவர்களோ அவங்க அப்பா யார் இருந்தா அப்பா கொடுக்கணும். நமக்கு அப்பா இல்லை அப்படின்னா நம்ம கொடுக்கலாம். இதுல இந்த தில தர்ப்பணம் எப்ப கொடுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த வருடம் வருகின்றது. 24ஆம் தேதி ஜூலை மாதம் 25வது வருடம் வியாழக்கிழமை வருது. இன்னைக்கு காலையில 6 to 7:30 யமகண்டம். ஆகையினால இந்த யமகண்டம் முடிச்சுட்டு ராகு காலம் யமகண்டத்திலையெல்லாம் தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. 7:30 மணிக்கு மேல நீங்க தில தர்ப்பணம் கொடுக்கலாம். தில தர்ப்பணம் கொடுக்கும்போது ஒன்றும் இல்லை, ஒன்று சின்ன சிம்பிள் மேட்டர் தான். இப்போ நமது வலது கையில இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இருக்கக்கூடிய நடுவில் கொஞ்சம் எள்ளை போட்டு தண்ணியை உங்களுடைய மனைவி இருந்தால் மனைவி கூட தண்ணி இருந்து ஊற்றி கொண்டு வடக்கு நோக்கி ஒரு 7 அடி எடுத்து வைக்க வேண்டும். இது வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியிலையும் பண்ணலாம், எங்க வேணாலும் பண்ணலாம். இதனுடைய அந்த வடக்கு நோக்கி 7 அடி எடுத்து வைக்கும் போது நம்முடைய ஆளாக்கி உருவாக்கி மறைந்த முன்னோர்களை நினைத்து கொள்ள வேண்டும். அத்துணை பேர்களையும் நினைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிட்டும். அதனால நமக்கு காரியங்கள் எளிதாக வெற்றி அடையும். இந்த தில தர்ப்பணம் கொடுக்கணும்னா இதுல வந்து இப்ப ஒருத்தருக்கு 4 சகோதரர்கள் இருக்காங்கன்னு வைங்க. அப்பா மறைந்து விட்டார் அப்படின்னா 4 சகோதரர்களும் அல்லது சகோதரிகளும் தனித்தனியே கொடுக்கக்கூடாது. யாராவது ஒருவருடைய இல்லத்திலேயே உட்கார்ந்து சேர்ந்து கொடுப்பது உத்தமம். அதனால வந்து ஒன்றாக இருந்து இந்த பாத்தீங்கன்னா பண்டைய காலத்தில எல்லாம் நம்ம காலத்திலேயே சில வீட்டுல இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த திதி கொடுக்கிற அன்னைக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாரும் யார் அந்த மூத்தவர் இருக்கிறாரோ அவங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு அந்த ஒன்றாக தில தர்ப்பணம் கொடுப்பார்கள். தந்தை கொடுக்கும்போது கூட நம்மளும் அவரோடு தொடர்ந்து பயணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து எல்லோரும் அனைவரும் சுத்தமாக நீராடி கொள்ள வேண்டும். வீட்டில் முன்னால வாச தெளிக்க வேண்டும். ஆனால் கோலம் போடக்கூடாது. கோலம் போடாமல் இருக்க வேண்டும். கோலம் போட்டால் தெய்வத்திற்கு அர்ப்பணமாகிவிடும். அதனால இன்னைக்கு வந்து அதாவது மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் வந்து கடைசியில் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம மறைந்த நம்முடைய மாதா அல்லது பிதா அல்லது தாத்தா பாட்டி யார் வேணாலும் வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம 7 தலைமுறையிலையும் உள்ளவர்களை நாம் ஞாபகப்படுத்தி கொண்டு செய்வது நல்லது. இன்னைக்கெல்லாம் வந்து யார் இப்ப தாத்தா பேரு ரெண்டாவது தாத்தா பேர்லாம் மக்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால கண்டிப்பாக நம்முடைய 3 தலைமுறையினுடைய மறைந்தவருடைய பெயரை தெரிந்திருக்க வேண்டும். நம்ம வந்து என்ன கோத்திரம்ங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அந்த முடிந்தால் அந்த இறந்தவர்கள் எல்லோரும் என்ன திதியில இருந்தாங்கன்னு தெரிஞ்சானா திதி தான் முக்கியம், நட்சத்திரம் இல்லை. ஆக இதை வைத்துக்கொண்டு அந்த தில தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படையல் பூஜை. படையல் பூஜை வந்து 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள தான் பண்ணுவாங்க. அந்த 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ளதான் பித்திருலோகத்திலிருந்து நம்முடைய மறைந்த முன்னோர்கள் வந்து அவருடைய வம்சாவளியினர் குழந்தைகளை பார்த்து அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவு சிரார்த்தங்களை எடுத்து செல்வதாக ஐதீகம். அதனாலதான் நீங்க ராமர் கூட ராமாயணத்துல தர்ப்பணம் கொடுக்கும்போது எங்கேயோ வெளியே போயிட்டாரு, ஒரு முக்கியமான இப்ப காய் இதெல்லாம் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. 1:30 மணி ஆகும்போது லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தசரத மகாராஜா வந்தவர், சீதா நீயே கொடுத்துரு, நான் 2 மணிக்குள்ள போகணும் பித்திருலோகத்துக்கு, ஐயா மாமா அவர்களே இருங்க, அவங்க வந்துருவாங்க, வந்த உடனே வாங்கிட்டு போயிடலாம், அப்படியெல்லாம் முடியாதுமா அப்படின்னு சொல்ல கடைசியில ஏன்னா நான் 2 மணிக்குள்ள போகணும்னு சொல்லி சீதா பிராட்டியார் வந்து கொடுத்ததாக வரலாறு கூறுகின்றது. அதுக்கு கூட வந்து ராமர்கிட்ட வந்து நீங்க வேணா சாட்சியாக இருந்த இந்த அரச மரம், இந்த மாடு, அதே பசுமாடு, அந்த அந்தணர், அந்த துளசி செடி இந்த நாளையும் கேட்டு பாருங்கன்னு, எனக்கு நான் எதுக்கு அவங்களையெல்லாம் கேட்கணும், நீ சொன்னா சரி அப்படின்னு ராமர் சொல்லிடுறாரு. இருந்தாலும் பரவாயில்ல கேளுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லோருக்கும் ராமர் கையாலே அந்த தர்ப்பணம் தண்ணீர் வாங்க வேண்டும் என்று ஆசை. அதனால இல்ல இல்ல கொடுக்கல அப்படின்னு அரச மரம் பொய் சொல்லிவிட்டது, பசுமாடு பொய் சொல்லிடுச்சு, அந்தணரும் பொய் சொல்லிட்டாரு, துளசியும் சொல்லிட்டாரு. அதனால பார்த்தாரு, சரி சீதா பிராட்டி 4 பேர் இருந்துட்டு இந்த மாதிரி பொய் சொல்லிட்டீங்களே, அதனால வந்து பொய் சொன்ன பசுமாட்டிற்கு எல்லா மரியாதையும் முன்புறம் கிடைக்காது, பின்புறம் அந்த மடிக்குத்தான் கிடைக்கும் சாபம் கொடுத்தாங்க. அந்த அந்தணருக்கு நீ எவ்வளவுதான் படித்த மேதையானாலும் வறிய நிலையில் தான் இருப்பாய், செல்வம் உன்னிடம் தங்காதுன்னு சாபம் கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த துளசிக்கும் நீ வந்து லக்ஷ்மி தேவியே உன்னிடம் இருந்தாலும் வீட்டிலே உன்னை பின்புறம் தான் வைத்திருப்பார்கள், முன்புறம் வைத்திருக்க மாட்டார்கள் சாபம் கொடுத்ததாக அந்த சரித்திரம் கூறுகின்றது. ஆகையினாலதான் வந்து அந்த கணவன் மனைவி சேர்ந்து இந்த திலதர்ப்பணம் கொடுத்து கூட இருக்கவங்களாம் சேர்ந்து கொடுத்துட்டு மதியம் படையல் பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றேன். இதில் வந்து முக்கியமாக அடுத்த கட்டம் என்ன பார்த்தீங்கன்னா, முன்னால கோலம் போடக்கூடாது. அன்னைக்கு காலையிலிருந்து அந்த தில தர்ப்பணம் கொடுத்து முடியும் வரை அந்த வீட்டின் தலைவர் தர்ப்பணம் கொடுப்பவர் வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. தில தர்ப்பணம் முடிந்துதான் ஏதாவது ஒரு பலகாரம், ஏன்னா இந்த காலத்துல எல்லாருக்கும் டயபெட்டிக்ஸு, அந்த நோய் இந்த நோயின்னு அதை வந்துடுது, ப்ரெஷரு இந்த மாதிரிலாம் வந்துடுறங்காட்டிக்கு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுக்குங்க, பலகாரம் சாப்பிட்டுக்குங்க. மதியம் 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள படையல் போடுறோம். மற்ற முன்னாலே அட்வான்ஸ் பண்ணியோ பின்னாலே இல்லை தம்பி ஒருத்தர் 3:30 மணிக்கு தான் வருவான் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. 12 to 2க்குள்ள வந்து அந்த படையல் பூஜை வந்து போட்டணும். அந்த முன்னோர்கள் விரும்பி சாப்பிட்ட உணவு வகைகளை, சைவ உணவு வகைகளை நம்ம அந்த படையல்ல வைக்க வேண்டும். இன்னைக்கு வந்து அசைவ உணவுகளை நாம் தயாரிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. கூடிய வரைக்கும் நம்ம நாட்டு காய்கறிகள், அதாவது இந்த வாழைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்துவது நல்லது. வெண்டைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், இதுதான் வந்து முக்கியமானது. திதி கொடுக்கு இது பண்ணும்போது படையில எல்லா 16 வகை காய்கறிகள் போடுவாங்க. அவரவர்கள் வசதிக்கேற்ப எல்லா காய்களையும் போட்டாலும் நவ தானியங்களை போட்டாலும் நம்ம வந்து முக்கியமா இந்த 4 காய்கறிகள், வாழைக்காய் வேணும், தேங்காய் வேணும், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் வேணும், கொத்தவரங்காய் வேணும், இது அவரைக்காய், கத்திரிக்காய் இந்த நான்கும் அவசியமாக தேவைப்படுகின்றது. அதே போல நம்ம திதி கொடுத்து முடிஞ்சவுடன் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் இல்லாதவர்களுக்கு அன்னதானம் இல்லைன்னா வஸ்திர தானம் செய்யலாம். மாலை நேரத்தில் கோயிலுக்கு சென்று அல்லது குலதெய்வம் அருகில் கோயில் இருந்தால் அங்கே சென்று வழிபாடு செய்வது நல்லது. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு எல்லா வகையிலும் நம்முடைய முன்னோர்களும் நம்ம குல தெய்வமும் இந்த ஆடி அமாவாசையில நம்ம தில தர்ப்பணம் செய்து படையல் முன்னோருக்கிட்டு வழிபாடு செய்யும் போது எல்லா வகை செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய முன்னோர்கள் வழங்குவார்கள். ஆகவே அனைவரும் இந்த தில தர்ப்பணம் தனித்தனியே செய்ய வேண்டாம். எல்லோரும் சேர்ந்து அந்த குடும்பத்திற்கு ஒருவர் தான், யார் மூத்தவராக இருக்கின்றாரோ, தகப்பன் இல்லாதவராக இருக்கின்றவர்கள் அவர்தான் செய்ய வேண்டாம். இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னால யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதனால தப்பு இல்லை. அந்த இறந்து 16க்குள்ள முடியலன்னா உங்களுக்கு பண்டிகை எதுவும் கொண்டாட முடியாது. 16 முடிந்து விட்டது என்றால் தாராளமாக நீங்க அந்த ஒரு காலத்திற்கு முன்னால் இறந்தவர்களையும் சேர்த்து அன்றைய ஆடி அமாவாசை திதியும் தர்ப்பணமும் தாராளமாக கொடுக்கலாம். இதுல ஆண் வாரிசே இல்லை, பெண்கள் தான் இருக்கும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா, தாராளமாக பெண்கள் அவங்க ஆண்கள் யாரும் இல்லை என்றால் அவளுடைய மாப்பிள்ளை இந்த தில தர்ப்பண வேலைகளை சரியாக செய்யலாம். ஆக இந்த வகையிலே கண்டிப்பாக நம்ம ஆடி மாதம், மகாலயபட்சம், தை அமாவாசை ஆகிய 3 தினங்கள்ல இந்த அமாவாசை திதியும் படையல் பூஜையும் செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களையும் நல்ல அருளையும் குலதெய்வத்தினையும் கடாட்சத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.